இப்பொழுது நம்மளுடைய மரியாதைக்குரிய ரிஜிஸ்ட்ரார், சென்னை யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் திரு எஸ் ஏழுமலை அவர்கள்.
சபையிலே அமர்ந்திருக்கின்ற நம் சமுதாய அனைத்து பெரியவர்களுக்கும் வணக்கத்தை கூறி, ஒவ்வொரு ஒவ்வொருவராக கூறினால் அதுவே அவர் சார் சொன்னாங்க திருக்குறள் மாதிரி முடியாது. அதனால் அனைவருக்கும் வணங்கி என்னுடைய அனுபவத்தை மட்டும் நான் பகிர்ந்துக்கலான்ங்கிறேன். நான் ஒரு கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தேன். ப்ளஸ் டூ படிக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம். அப்புறம் படித்து காலேஜுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து வரும்போது எனக்கு இங்கே யாரும் தெரியாது. இப்போ நீங்கள் சொன்னீங்க, என்னுடைய இந்த ரெண்டு மூணு அனுபவம் சொல்லிட்டு நான் முடிச்சுக்குவேன். ஏன்னா இந்த சமுதாயம் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒருத்தருக்கு ஒருவர் உதவி கொண்டு உதவி கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்போ வந்து நான் நேராக ஐயா விஸ்வநாதன் அவர்கள் வந்து அமைச்சர், அவங்க எங்கள் ஊர் தலைவர் சொல்றாரு, நம்ம சாதிக்காரர் வந்து அமைச்சராக இருக்கிறாரு, போய் பாருங்க அப்படின்னு. நான் கிரீன்வேஸ் ரோட்ல போய் பார்த்தேன், உள்ள விட மாட்டேன்னாங்க. அப்புறம் அவரே தண்ணி செடிக்கு தண்ணி அடிச்சுட்டு இருந்தார். வாயா யார் அப்படின்னாரு. இது மாதிரி காலேஜில் சேர்ந்தாங்க அப்படின்னாரு. உடனடியாக அப்ளிகேஷனில் போட்டேன்னாரு, போட்டேன்னு உடனடியாக அந்த முதல்வருக்கு ஃபோன் பண்ணி இந்த பையனை சேர்த்துக்குங்க. அப்படிதான் எனக்கு சென்னை மாநில கல்லூரியில் எனக்கு அட்மிஷன் கிடைச்சிது. அதற்கடுத்தாற் போல் இங்கே ஒருவரை நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும். பேராசிரியர் தாண்டவன் என்கிற ஒரு பேராசிரியர் பல்கலைக்கழகத்தில் என்னை வந்து பேராசிரியராக பணியமர்த்தினார். அவருடைய ரோல் ரொம்ப மிகப்பெரியது. என்னன்னா, இந்த காலத்துல சென்னை யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டிலாம் ப்ரொஃபஸர் ஆகிறது வந்து அவ்வளோ ஈஸி. இன்னமும் ஐஐடியில் நம்ம ஆளுங்க உள்ள போக முடியல. ஆற்காடு ராமச்சந்திரங்கிறவர் ஆற்காடு ஏழு முதலியாரோட சன்னு, அவருக்கு அடுத்து நம்ம ஆளுங்க யாரும் அங்கே அதிகமாக இல்லை. அது போன்ற ஒரு சூழ்நிலையில பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் ஆகிறதுங்கிறது இன்றைக்கும் ஒரு எழுநூத்தி நாற்பது பேராசிரியர்கள் இருக்கின்ற அந்த சென்னை பல்கலைக்கழகம் முதலியார் யூனிவர்சிட்டின்னு சொல்லப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு மூன்றே மூன்று பேராசிரியர்கள் தான் முதலியார் பிள்ளைமார். அப்ப அது போன்ற ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தார். அவரை நான் இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன். அதற்கு அடுத்தாற் போன்று நான் பேராசிரியராகவே தான் இருந்திருப்பேன், பேராசிரியராகவே ரிட்டையர் ஆகியிருப்பேன். ஆனால் என்னை இந்த பதிவாளராக உயர்த்தி அழகு பார்த்த இரண்டு பேர்கள் இந்த சபையில் இருக்கிறார்கள். மதிப்புக்குரிய திரு முருகேசன் அண்ணன் அவர்களும் சகோதரர் மதிப்புக்குரிய அசோக் நந்தவனம் சிவசங்கரன் அவர்களும் தனிப்பட்ட முயற்சியை எடுத்து நம்முடைய தமிழகத்தின் முதல் குடும்பத்தை சேர்ந்த ஒரு மாப்பிள்ளை அணுகி எனக்கு இந்த இந்த பதிவாளர் பதவியை வாங்கி கொடுத்தார். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவில் ஒரு மூணு யூனிவர்சிட்டி தான் பழமை வாய்ந்த பெருமை வாய்ந்த பல்கலைக்கழகங்கள். அதில் சென்னை பல்கலைக்கழகம் முதன்மையானது. ஏனென்றால் ரெண்டு நோபல் பிரைஸ் விஞ்ஞானிகளையும் பல தலைவர்களையும் கவர்னர்களையும் ஆறு ஜனாதிபதி இந்த ப பல்கலைக்கழகத்தில் படித்தவங்க. அதனால் இந்த யூனிவர்சிட்டியில் ஒரு ரெஜிஸ்டார் ஆகணும், சாருக்கு தெரியும், செல்வம் சாருக்கு ரெஜிஸ்டார் ஆகணும், விசி ஆகணும், அவ்வளோ கடுமையான போட்டி இருக்கும். ஜனாதிபதி ஆஃபீஸ் கதவு வரைக்கும் போய் தட்டுவாங்க, தட்டினாங்க. எல்லாம் மீறி இவர்களுடைய முயற்சியால் நான் இன்று பதிவாளராக இருக்கிறேன்.
அதற்கு அடுத்தாற் போன்று இந்த பதிவாளர் ஆனதை நான் என்ன பண்ணேன்னா, நான் இங்கே எங்கள் சபையில் யாராவது உளவுத்துறை ஆட்கள் கூட இருக்கலாம், இருந்தாலும் எழுதிட்டு போவேன், எனக்கு ஒன்றும் அதை பற்றி கவலை இல்லை. உடனடியாக நான் என்னுடைய ஆஃபீஸில் பிஏங்களை அஞ்சு பேரையும் மாற்றினேன். நாலு பேர் முதலியார், ஒரு ஆள் பிள்ளை. ஸோ அஞ்சு பேருமே மாற்றிட்டேன். எனக்கு ஆல்டர்னேட் டேஸில் டிரைவர் மாறுவாங்க, ரெண்டு டிரைவர் முதலியாரை மாற்றினேன். ஏன்னா நீங்கள் ஏதாவது ஃபோனில் பேசிட்டு போவாங்க, உடனே ஊர் முழுக்க போய் சொல்லிடுவான். அதற்கு அடுத்தாற் போன்று இன்றைக்கு தமிழகமே தெரிந்து கொள்ளக்கூடிய பேராசிரியர் அன்பழகனுடைய பேத்தியார் அங்கே பேராசிரியர் இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு நிறைய பிரச்சனைங்க அங்கே. இமீடியட்டாக அந்த பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணேன். அவ்வளவு ஏன் சார் தப்பாக எடுத்துக்கலாம், நான் அதை மேடையில் சொல்கிறேன். ஐயா செல்வம் சார் வந்து டாக்டரேட் வாங்குறாங்க. அந்த துறையில் வந்து ஒரு மிகப்பெரிய போலீஸ் அதிகாரியோட மனைவி இருக்கிறா. அந்த அம்மா வந்து நம்ம தமிழ்நாடே கிடையாது, அவ பெரிய ட்ரபிள் பண்ணுறா. நான் என்ன பண்ணேன், புரோட்டோக்கால் படி ரெஜிஸ்டார் வீசி இந்த வைவாலாம் போய் உட்காரக்கூடாது. பட் நான் போய் உட்காந்துட்டேன். நான் உட்காந்து தான் ஆளே ஏஞ்சி வெளியே போயிட்டான். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தாற் போன்று அவர் பட்டமளிப்பு விழா ஜனாதிபதியை நாங்கள் இன்வைட் பண்ணோம். அந்த பட்டமளிப்பு விழாவில் இருபத்தஞ்சு பேர் தான் மேடையில் ஏற்றணுங்கிறான் ஜனாதிபதி ஆஃபீஸ் ஆளுங்க. ஐயாவோட பேரை பர்பஸாக நீக்கிறான். அந்த அதுக்குன்னு ஒரு செக்ட் ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்க. அதுக்கு அது அந்த அந்த சமூகத்தை நான் குறிப்பிட விரும்பல. அப்புறம் நான் தனிப்பட்ட முறையில் முயற்சி எடுத்து ஜனாதிபதி ஆஃபீஸில் இருபத்தி ஆறாவது ஆளாக அவருடைய பேரை அனுப்பி மேடையில் ஏற்றி அவருக்கு, அவர் வந்து உலகத்துக்கே டிகிரி கொடுக்குறாங்க அவங்க யூனிவர்சிட்டியில். ஆனால் அவரை இந்த மாதிரி ஒரு சிக்கலில் அதாவது லாஸ்ட் மினிட்ல ட்ரீட் பண்ணுறான். அதாவது அவர் பேரை ட்ராப் பண்ணுறானுங்க. அப்ரூவ்டு லிஸ்ட்டில் பார்த்தா அவர் பேர் இல்லை. இப்போ அங்கேருந்து அனுப்பும்போது இருபத்தாறு பேர் இருக்கு. திரும்ப தனிப்பட்ட முறையில் அதை பேசி அவங்கள மேடையில் ஏற்றி அதெல்லாம் பண்ண அது வந்து நான் அவங்கள அவங்களுக்கென்று தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. அவங்களே நேரடியாக ஜனாதிபதி ஆஃபீஸில் பேசக்கூடிய அளவுக்கு தகுதி வாய்ந்தவர்கள். அவர்கள் நம் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதிலே நான் பெருமை கொள்கிறேன். ஆனால் அங்கே உள்ள அந்த சூழ்ச்சியில இந்த மாதிரிலாம் பண்றான். அதற்கு அடுத்தாற் போன்று நான் ஒருவரை பற்றி கூற வேண்டும். திரு அருண் அவர்கள், அவர்களை நான் சந்தித்திருக்கிறேன், அவர் மறந்திருப்பார். நம்ம சிவசங்கரன் சாரும் முருகேஷ் சார் தான் என்னை அனுப்புனாங்க அங்கே. அவருடைய பிளாட்டு தான் நான் வாங்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் இப்போ ஆலந்தூரில். நீங்கள் இப்போ மறந்து இருப்பீங்க. உங்களை நான் அந்த பாலவாக்கம் நீலாங்கிற அந்த இன்னொரு ஆஃபீஸ் இருக்குது திருவான்மியூர் தாண்டி, அந்த ஆஃபீஸில் உங்களை வந்து பார்த்தேன். எனக்கு ஐந்தே கால் லட்சம் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுத்தாங்க. அவங்களே மறந்துருப்பாங்க அதை. இவங்க ரெண்டு பேர் ரெஃபர் பண்ணதால ரெண்டு அஞ்சே கால் லட்சம் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுத்தாங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு நான் இந்த சபை மூலமாக நன்றி கூறுகிறேன் சார். இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன் திருக்குறள் மாதிரி. இன்றைக்கு தமிழகத்திலே சில ஒரு உதாசீன மனப்பான்மை வருது. நாடார், வன்னியர், தலித்துக்கள் இப்படி அவங்கவுங்களுக்கு ஜாதி சங்கங்கள் இருக்கு. அவரவர்களுக்கு அலுவலகத்தில் சார் தலைமை செயலகம் போனீங்கன்னா நிறைய பேர் நம்ம ஆளுங்க இருக்கிறான். ஆனால் பயந்துக்கிட்டு வேலை செய்கிறான். ஏன்னா ஒரு ப்ரொடெக்ஷன் இல்லை. பல்கலைக்கழகங்கள், அண்ணா பல்கலைக்கழகத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் சேர்ந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு வன்னியர் சங்கத்துக்கு. நான் ரெஜிஸ்டர் ஆனதும் அவன் மெசேஜ் போடுறான், லெகசி ரிட்டர்ன்ஸ். ஏன்னா சென்னை பல்கலைக்கழகம்னா முதலியார் யூனிவர்சிட்டி ஆனது. இடையில ஒரு பதினஞ்சு வருஷம் ஒரு பெரிய தொய்வு இருந்தது.
நான் வந்த பிறகு அவன் இந்த மாதிரி மெசேஜ் போடுறான், லெகசி ரிட்டர்ன்ஸ். நான் எஸ் அப்படின்னு போட்டான். அவனுக்கு பதில் போட்டேன், எஸ் ரிட்டர்ன்ஸ். அதற்கு அடுத்தாற் போல் நான் செஞ்சேன். தனிப்பட்ட முறையில் இந்த நேரத்தில் நம்ம சமூகத்தை சேர்ந்த திரு கார்த்திகேயன் ஐஏஎஸ் அவருக்கு நான் நன்றியை சொல்றேன். ஏன்னா நான் போய் அப்ரோச் பண்ணேன், சார் இந்த சமூக இந்த இந்த இதுல வந்து சிலை இருக்கு, ஏழு மலையாருது, அந்த ஏணி ஆடுது, மாலை போட போனேன், இதுக்கு எதாவது பண்ணணும் சார். நான் சரி போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. அன்னைக்கு சாயங்காலமே மூன்றரை லட்சம் ரூபாய் சாங்ஷன் பண்ணி ஒரு ஜிஓ போட்டார் தனியா. அதை வச்சு அந்த ஏணியெல்லாம் சரி பண்ணி இன்றைக்கு பெயிண்ட்லாம் அடிச்சு இது பண்ணான். அதுக்கடுத்து ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை? இந்த இந்த வளாகத்துல வந்து கிருஷ்ணசாமி முதல் ஜட்ஜி சிலை இருக்குது, விக்டோரியா மகாராணி சிலை இருக்குது, ஏழு மலையார் சிலைக்கு மட்டும் நீ வந்து ஏன் இந்த மாதிரி தனிப்பட்ட முயற்சி எடுத்து இதெல்லாம் பண்றீங்க? நான் சொன்னேன், என் ஜாதிக்காரன் அவன், அதனால பண்ணேன் நான். நீ வேணா நீ கிருஷ்ணசாமி ஐயருக்கு நீ போய் பண்ணிக்க, விக்டோரியா மகாராணிக்கு நீ போய் பண்ணிக்க, எனக்கு இதை தான் செய்ய முடியும் அப்படின்னு. அது போன்ற சில சேஞ்சஸ் எல்லாம் என்னால் ஆனதெல்லாம் பண்றேன். மாணவர்கள் நம்முடைய சமூகத்தை சார்ந்தவங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு அவர் ராஜசேகர் வக்கீல் வந்து இந்த வருஷம் ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு வந்தார், பத்து பேர் எடுத்துட்டு வந்தார். நான் கேட்டேன், இந்த பத்து பேர்ல யார் யார் நம்ம ஜாதிக்காரங்க அப்படின்னா எட்டு பேர் என்னாரு. அந்த எட்டு பேருக்கு அட்மிஷன் போட சொல்லிட்டான். கேளுங்க, உண்மையா இல்லையான்னு கேட்டுக்கங்க. இது போன்று என்னாலான உதவி, நான் வந்து ஒரு சாதாரண ஆசிரியர் தான். இங்கே இருக்கின்ற உங்களை போன்று நான் தொழிலதிபரோ இல்லை வந்து மிகப்பெரிய செல்வந்தர்களோ அந்த மாதிரி இல்லை, ஒரு சாதாரண பின்னணியிலிருந்து வந்தாலும் இன்னும் கூட ஓப்பனாக சொல்றேன், காலேஜுக்கு போன நாட்கள் போக லீவு நாளில் ஏறு ஓட்டுனா ரெண்டு ரூபாய் கூலி, அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு வந்தவன் நான். அது இந்த இந்த அளவுக்கு இன்றைக்கு ஒரு பல்கலைக்கழகத்தில் பல ஆயிரம் மாணவர்களுக்கு சர்டிஃபிகேட்ல டிகிரியில சைன் பண்ற ஒரு இடத்துல உட்காருவதற்கு நம் சமூகமே பொறுப்பு. ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஒரு ஒரு ஆட்கள் என்னை ஏற்றி ஏற்றி விட்டதால தான் நான் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில திறமை இருக்கு. அதெல்லாம் என்ன மாதிரி நிறைய பேர் திறமையான இருக்கிறான். நான் முப்பத்தி மூணு நாடுக்கு போய் வந்துக்கிறேன், ரெண்டு நாட்டுல போய் ஹையர் ஸ்டடிஸ் படிச்சுக்கிறேன், அதெல்லாம் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறான். ஆனா அங்க உட்கார முடியல. ஏன்னா இந்த சமூகம் எனக்கு சப்போர்ட் பண்ணதால தான் நீங்க நாங்க உட்காந்துங்கிறோம். இல்லைன்னா அதனாலதான் நான் என்ன பண்றது, அவுட்ரைட்டாக பேசுவேன். ஒரு தடவை என்கிட்ட ஒருத்தர் ஆர்கியூ பண்றாரு, ஒரு சமூக ஒரு மிக பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர், உங்க ஆளுங்கெல்லாம் வந்து விளக்கண்ண மலேரியா என்ன அப்படின்னு. நான் சொன்னேன், நிறைய சாதாரணமா பேசுற வில முதலியாருங்க, ச சுமூத்தா போறவங்க, படிச்சவங்க, இன்டலெக்சுவல் கம்யூனிட்டி இது, அதனால நீ விளக்கண்ண முதலியாருன்னு சொல்ற. மும்பையில வரதராஜ் முதலியார் பத்தி நீ மறந்துட்ட நீ. அது மாதிரி நான் வந்து வரதராஜ் முதலியார் ஸ்டைலியா போயா வெளியே அப்படின்னா இதெல்லாம் தெரியும் அவருக்கு, சாருக்கு தெரியும், கேட்டு பாருங்க. அவர் செல்வம் சாரு நிறைய விஷயத்த என்னை நேராக பாக்குறாருங்க, வருவாங்க, நாங்கள் அங்கே போவோம். எதுக்கு சொல்றேன்னா பயப்பட மாட்டேன் நான். இப்போ கூட சொல்றேன், மூணு ப்ரொஃபஸர் தாங்கிறாங்க நம்மால், ஒரு பிள்ளை ரெண்டு முதலியார், அதில் அந்த அம்மா ஒருத்தி பேராசிரியர் பேத்தி, இந்த மூணு பேரும் ஒன்றா சேர மாட்டோம், அது வேற கதை. ஆனா இந்த மூணு பேர் நாங்கள் நினைப்பது தான் நாங்கள் இப்போ நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு வேற துணைவேந்தர் இல்லாத ஒரு சமயம் இது. பணம் கொடுக்க, சம்பளம் கொடுக்க காசு இல்லை, ஆயிரத்தெட்டு பிரச்சனை. நான் போன பிறகுதான் ஏ பிளஸ் பிளஸ் கிரேடு வாங்கி கொடுத்தேன். என்னைய அது சாருக்கு தெரியும், அகைன் யூனிவர்சிட்டி நடத்துகிறாங்க அதனால தெரியும். ஏ பிளஸ் பிளஸ் கிரேடு வாங்குறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஏன்னா இந்தியாவிலே ஒரு நாற்பது யூனிவர்சிட்டிக்கு தான் அந்த கிரேடு. அதில் நான் போன பிறகு இந்த ஒன்றரை வருஷத்தில் அதுக்கு ஏ பிளஸ் பிளஸ் அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்து நம்முடைய சமூக, நான் அப்போ தான் சொன்னேன், ஏஎல் முதலியார் லெகசி ரிட்டர்ன்ஸ் இல்லையா, இவ்வளோ நாள் பாஞ்சு வருஷமா ஏன்டா உங்களால் வாங்க முடியல, நான் வாங்கி கொடுத்துக்கிறேன் பாருங்க. என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து நம்ம சமூகத்தில் மூணு கேட்டகரி இருக்கிறாங்க. ஒன்று சாதாரண விவசாய குடும்பத்தை என்ன மாதிரி சேர்ந்தவன், காலைல கலப்பை எடுத்துன்னு போகிறது இல்லை அண்டை வெட்டுறது இந்த மாதிரி. இன்னொரு சமூகம் ஸ்கூல் வாத்தியார் ஆயிடுவான், இல்லை ஆஃபீஸ் கிளர்க் ஆயிடுவான், வேற எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான், சனி ஞாயிறு டிவி பார்த்துன்னு இருப்பான். இன்னொரு குரூப்பு அதுதான் இவங்கெல்லாம். இப்போ அந்தந்த டயருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏதாவது உங்களால் ஆன உதவிகளை நீங்கள் செய்யணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, வரதராஜ் முதலியார் மாதிரி இப்போ ஏசி சண்முகம் காலேஜ் போய் பில்டிங் இடிக்கிறான், எவனும் கேட்க மாட்டேங்கிறான். இதே ராமதாஸ் வீட்டில் போய் பில்டிங் இடிச்சா விட்டுருவானா? நான் கேட்குறேன். அந்த பயம் வரணும். என்ன வரணும்? இந்த சமூகத்தை கையை வச்சா பிரச்சனை வரும், அந்த பயம் வரணும். எப்படி வரணும்னா, இனிமேல போய் நம்ம போய் அருவாள் எடுத்து வெட்டணும்னு நான் சொல்லல, இன்டலெக்சுவலா இருக்கணும், சாஃப்ட் பவர். நிறைய நீங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட்ல இருக்கீங்க, very happy, I am very happy, but should invest some money on soft powers. I T இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி சில இந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ். இப்போ சவுத் ஆப்பிரிக்கா ஒரு தடவை போயிருந்தப்ப நான் ஒரு ப்ரொஃபஸர் பார்த்தேன். அவர் சொன்னார், நீ if you don't mind can I ask you about your community in India அப்படின்னாரு. எஸ் சார் அப்படின்னா. நான் சொன்னேன், நான் அந்த I belongs Mudaliar அப்படின்னா. Oh, your Mudaliar, I am also Mudaliar, so you come to today to my house for dinner அப்படின்னு கூட்டு போய் அவர் பெரிய பண்ண வீட்டில் வச்சுட்டாரு, டின்னர் கொடுத்தாரு. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அந்த முதலியார்னு சொ தெரிஞ்சதால. அது மாதிரி அந்த அம்மா நவநீதம் பிள்ளைன்னு இன்டர்நேஷனல் கோர்ட்டில் இருந்தாங்க, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல இருந்தாங்க. அந்த அம்மா இவர் போய் அந்த அம்மாட்ட சொல்லிட்டாரு. அந்த அம்மா ஒரு நாள் ஒரு சண்டே என்னை கூட்டு போய் டின்னர் கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய சமூகம் இன்டர்நேஷனல் சிங்கப்பூர், மலேசியா எல்லா ஊர்லேயும் இருக்கிறாங்க, மைசூர்ல இருக்காங்க, ஹைதராபாத்ல இருக்கிறாங்க. மைசூர்ல மிகப்பெரிய பிள்ளைமார் முதலியார் சங்கம் இருக்கு. அவங்களாம் ரொம்ப யூனிட்டியாக இன்டாக்டாக இருக்கிறாங்க. ஏன்னா நான் ஒரு தடவை அங்கே போய் லெக்சர் கொடுத்தேன் அவங்க மத்தியில். அதனால உங்களை எல்லாரையும் நான் என்ன வேண்டிக்கிறேன்னா, நீங்கள் வெறும் சாஃப்ட் பவராக மட்டும் இருக்கக்கூடாது, வீட்டுக்கு ஒருத்தனை ஹார்ட் பவராகவும் மாத்துங்க. இல்லைன்னா பயம் வராது, பார்கெனிங் பவர் போயிடும். உதாரணத்துக்கு ஐயா ஸ்ரீதர் இங்க டால்பின் ஸ்ரீதர் இருக்காங்க. இந்த பிஜேபி கட்சியில முப்பது வருஷமா இருக்கிறாங்க. வந்தவன் போனவன்லாம் ஸ்டேட் தலைவர் ஆயிட்டான். அவர் இன்னும் மாநில செயலராகவே வச்சுங்கிறார். ஏன்னா அந்த பார்கெனிங் பவர் இல்லை, அந்த பயம் இல்லை. அந்த பயம் இருந்தா என்ன அவர் ஸ்டேட் தலைவராக இருப்பார், இல்லை மந்திரி எம்பி ஆயிருப்பார், மந்திரி ஆயிருப்பார்.
இதை வாங்கி கொடுக்கின்ற அந்த பெருமையும் அந்த ஒரு ஒரு பவரும் இந்த சங்கத்துக்கு இருக்கணும். ஒன்லி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லேயே மீட்டிங் நடத்திட்டு போயிடக்கூடாது, கிராஸ் ரூட் லெவலில் கொண்டு போகணும். ஐயாவுக்கு தெரியும், நிறைய மீட்டிங் நான் அவர் கூட போவேன். என்னன்னா, இப்போ ஆர்எஸ்எஸ் எப்படி வளர்ந்ததுன்னா, இந்த மாதிரி சாஃப்ட்வேர் இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் மீட்டிங் போட்டு வளரல. ஒவ்வொரு ஆர்எஸ்எஸ் மண்ணும் ஒரு கிராமத்துக்கோ ஒரு ஆம்லெட்டுக்கு போய் அங்கே உள்ள இருபது பேரை தனியாக ஒன் டு ஒன் மீட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அதான் அசைன்டு ஆகும், அந்த இருபது பேர் இல்லை அந்த ஐம்பது பேரை. அந்த மாதிரி இந்த சங்கம் ஒவ்வொருத்தரும் கிராஸ் ரூட் லெவலில் போய் இருபது பேரை, வேற யாரும் தேவையில்லை, நீங்கள் ஒரு ஆளாக ஒரு இருபது பேர் மட்டும் மெம்பர் ஆகுங்க. அந்த இருபது பேரை இன்வால்வ் பண்ணுங்க. அவர் நம்ம லாயர் சொன்னார் ஸ்ரீதர், அந்த மாதிரி பேருக்கு பக்கத்தில் ஜாதி போட்டுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன் நம்ம ஒன்றும் கிரிமினல் அஃபென்ஸ் பண்ணலையா? இன்னைக்கு இந்தியா முழுக்க ஜாதி பேர் பேருக்கு பக்கத்தில் ஜாதியெல்லாம் நம்மளும் எடுத்துடலாம். பூரா ஸ்டேட்லையும் பேருக்கு பக்கத்தில் போடுறாங்க. தமிழ்நாட்டிலேயே அது சில ஜாதிகள்ல நடந்துங்குது, நம்ம ஏன் போடக்கூடாது? அது மாதிரி ஐயா டிவி நடத்துறாங்க, நிறைய டிவிகள் பாப்புலர் ஆகுது. அவங்க டிவி பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் கொஞ்சம் மிடில் லெவலில் தாங்க. ஏன் அதை வந்து ஏற்ற மாட்டேங்கிறோம்? அதுக்கு ஸோ வேரியஸ் பொலிட்டிக்கல் ரீசன்ஸ். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் அந்த டிவியை திரும்ப திரும்ப பார்க்கணும். டிஆர்பி ரேட் அதிகமாகணும். கை தட்டுங்க சார். ஏன்னா ஒவ்வொரு துறையில் இறங்கி அன்னைக்கு கப்பல் வாங்கி விட்டாரு வ உ சி. அது அந்த தைரியம் யாருக்கா இருந்தா நம்ம ஜாதிக்காரனுக்கு தான் இருந்தது, இங்கிலீஷ்காரனை எதிர்க்கிற தைரியம். அது மாதிரி ஃபைனலாக ஒரு பாயிண்டை சொல்லிட்டு, இன்றைக்கு இந்த நேற்று கூட இந்த திருமுறை ஃபங்க்ஷன்லாம் நடந்து நான் போய் வந்தேன், சாரெல்லாம் வந்தாங்க. ஆன்மீகத்திலையும் கல்வி வளர்ச்சி பணியிலையும் நம்ம ஆட்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அந்த கல்வி பணியை. ஏன்னா கல்வி தான் ஒரு மனுஷனை மாத்துது. இப்ப கல்வி தான் என்னையே மாத்திருக்கு. எல்லாம் ஊர்ல எங்கேயோ ஒரு கிராமத்துல திருவண்ணாமலை மாவட்டத்துல இருந்திருப்பேன் நான். இன்றைக்கு உங்கள் முன்னால் இவ்வளவு தூரம் பேசுறேன்னா அந்த கல்வி தான் என்னை மாத்திருக்கு. அதனால நீங்க கல்வியை முதல்ல கொடுங்க. அதற்கு அடுத்தாற்போல் எப்படி ராஜஸ்தான் சேட்டு தமிழ்நாட்டு நாடார் இஸ்ரேலில் ஜூவிஷோ வியாபாரத்தில் இறங்குங்க, அடுத்து பினான்சியல் செக்டார்ல இறங்குங்க. ஏன்னா நிதி தான் ஒரு ஒரு ஒவ்வொரு ஒரு நாட்டுக்கும் வந்து இப்போ நீங்கள் வந்து ஜூஸ் வந்து உலகம் முழுக்க இருக்கிறான், ரெண்டு ரெண்டு பேர் தான் இருப்பான் ஒவ்வொரு ஊர்லேயும். ஜெர்மன்ல இருந்து எல்லா ஊர்லேயும். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா டாப் பிஸ்னஸ் மேன் அவன் தான். உலக அரசியலை மாத்துறது அமெரிக்க அரசியல், அமெரிக்க அரசியல் மாத்துறது ஒரு ஆயிரம் ஜூவிஷ். அதை போன்று நீங்கள் எல்லாம், நாமெல்லாம் தமிழ்நாட்டு ஜூவிஷ், தமிழகத்து யூதர்கள். நாம் நம்முடைய திறமைகளை, நம்முடைய அறிவை அடுத்தவன் வளர்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு சினிமா படம் கமலஹாசன்ல முதலாளி வந்து காட்டுவான் வேற ஆளா, அங்க கணக்கு பிள்ளை ஆகிறது என்ன முதலியார் அப்படிம்பான். அது ஒரு ஒரு படம் வந்தது அந்த காலத்துல. அப்ப என்னன்னா நம்ம என்ன என்ன கணக்கு பிள்ளையா இருந்துன்னு இருக்கணுமா, என்னைக்கு முதலாளி ஆகுறது? ஸோ இது போன்ற எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
Thank you sir, thank you.
Thank you so much.